இன்றைய தினம் மார்கழி மாதம் நான்காம் நாள். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையின் நான்காவது பாசுரத்தை இப்பொழுது சிந்திப்போம். மண்ணுலகின் வாழ்வாதாரம் மழையை சார்ந்தே அமைந்துள்ள காரணத்தால் இந்த பாசுரமானது மழை கடவுளை, அதாவது வர்ண பகவானை போற்றி வரவேற்கும் விதத்தில் அமைந்திருக்கின்றது. ஆழி மழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாட்டை ஆண்டாள் நாச்சியார் அருமையான சொல் ஓவியமாக அமைத்திருக்கின்றாள். மகா சமுத்திரம் போன்ற கம்பீரமான உருக்கொண்ட மழைக்கடவுளான வர்ண பகவானே, நீ கடலினுள் புகுந்து நீரை முகந்து கொண்டு ஆரவாரத்துடன் வானத்தில் ஏறி ஆதிமூல பொருளான இறைவனின் உருவம் போல் கரிய உருவம் கொண்டு எம்பெருமானின் கையிலுள்ள சக்கரம் போல மின்னி அவனுடைய வலம்புரி சங்கு அதிர்வது போன்று இடியிடித்து அவன் கையிலுள்ள சார்ங்கம் என்னும் வில்லிலிருந்து கிளம்பிய அம்புகள் போல சரமாரியாக மழை பொழிவாயாக. கையிருப்பாக நீ எதையும் வைத்து கொள்ளாமல் தாமதிக்காமல் உடனே பெய்வாயாக. இதனால் அகில உலகமும் வாழ்வு பெறும், நோன்பு நோற்கின்ற நாங்களும் மகிழ்ந்து நீராட முடியும் என்று வருணனை வரவேற்று ஒரு பெண் பேசுகின்றாள். இந்த பாடலின் உட்பொருள் என்ன என்றால், மழையானது எப்படி கீழே இறங்கி வந்து மக்களை வாழ வைக்கிறதோ அதுபோல கண்ணனின் அருளும் தங்களையும் நாட்டையும் வளப்படுத்தும் என்பதை பிரதிபலிக்கும் விதமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவெம்பாவையின் நான்காவது பாடலை சிந்திப்போம். இந்த பாடலும் கூட பெண்களுக்கு இடையே நடக்கும் உரையாடலை பேசுவதாகவே அமைந்திருக்கின்றது. துயில் உணர்த்தப்படும் பெண்ணிற்கும் அவளை எழுப்ப வந்த மற்ற பெண்களுக்கும் இடையே நடக்கும் வார்த்தை பரிமாற்றம் இதில் மிகுந்த சுவையோடு சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது.
ஒள் நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம், அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. துயில் எழுப்ப வந்த பெண்கள் கூறுகின்றார்கள். ஒளி பொருந்திய முத்து போன்ற அழகிய பற்களையுடைய பெண்ணே, உனக்கு இன்னமும் பொழுது விடியவில்லையோ என்று தூங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்து கேட்கின்றார்கள். துயில் உணர்த்தப்படும் அந்த பெண் தன்னுடைய பதிலை இப்படி சொல்லுகின்றாள். அழகிய கிளி போன்ற சொற்களையுடைய நம் கூட்டத்து பெண்கள் அனைவரும் வந்துவிட்டார்களா? அவளுக்கு விடை கூறும் விதமாக மீண்டும் வந்திருக்கும் பெண்கள் பேசுகின்றார்கள். எண்ணி பார்த்து உள்ளதை சொல்லுகின்றோம். ஆனால் நாங்கள் எண்ணும் வரையில் நீ படுத்துக்கொண்டு காலத்தை கழிக்காதே. தேவர்களுக்கு ஒப்பா ஒப்பற்ற மருந்தானவனை, வேதங்கள் உரைக்கும் மேலான பொருளாக விளங்குபவனை, காட்சிக்கு இனியவனாக இரக்கம் காட்டும் பெருமானை உள்ளம் உருகி பாடுவோமாக. கூட்டத்தில் கூடியுள்ள பெண்களின் எண் எண்ணிக்கையை எம்மால் சொல்ல இயலவில்லை. நீயே வந்து எண்ணி பார்த்து தெரிந்து கொள். எண்ணிக்கை குறையும் என்றால் நீ திரும்பச் சென்று உறங்குவாயாக என்று பெண்கள் பேசுகின்றார்கள். முதலில் எண்ணி பார்த்து சொல்லுகின்றோம் என்ற பெண்கள் பிறகு நீயே வந்து எண்ணி தெரிந்து கொள் என்று துயில் கொள்ளும் பெண்ணிடம் கூறுகின்றார்கள். பக்தி என்பதை செய்வதற்கே நேரம் போகவில்லை போதவில்லை. ஆகவே வீணாக காலம் கழிப்பதில் எந்தவித பயனும் இல்லை. எண்ணுவதற்கு மனமும் இடம் கொடுக்கவில்லை. இறைவனிடம் பக்தி செய்வதற்கு மேலாக வேறு எதுவும் இல்லை என்பது இந்த பாடலின் உட்கருத்தாக விளக்கப்படுகின்றது.